வணக்கம் விவசாய சொந்தங்களே, நான் மதுரை வசந்தம் ட்ரேடர்ஸ் வசந்தம் அக்ரிடெக்ல இருந்து பேசுகிறேன். எங்கள் கடையை வந்து முழுக்க முழுக்க வந்து விவசாய கருவிகளுக்கான பிரத்யோக ஷோரூம். ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து ராமநாதபுரம் ரோட்டுக்கு போகிற வழியில் இருக்குங்க. அதாவது வந்து பாண்டிவேல் தாண்டி கருப்பாயூரணி டோல்கேட்டுக்கு அருகிலே இருக்குங்க. மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 4.5 கிலோமீட்டரில் இருக்கு நம்ம கடை. நம்ம மதுரையை தவிர திருநெல்வேலி 4 வழி சாலை, அதாவது வந்து திருவனந்தபுரம் பைபாஸ் ரோட்டில் IRTC polytechnic எய்த்த மாதிரி இருக்குங்க. அதே போல் நம்ம சிவகங்கை மதகுப்பட்டிலையும் எங்களுடைய பிரான்ச் இருக்குது. அதாவது நம்ம தென் தமிழ்நாட்டிலேயே உங்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான அனைத்து கருவிகளும் வந்து ஒரே இடத்துல கிடைக்கும். அதாவது வந்து நிலத்தை பண்படுத்துறதுல இருந்து அறுவடை வரைக்கும், அறுவடைக்கு அப்புறம் உள்ள வேலைகளுக்குமே அனைத்து விதமான இயந்திரங்களும் வந்து ஒரே இடத்துல கிடைக்கும் நம்மகிட்ட. அதுவும் போக வந்து நம்மகிட்ட தமிழக அரசு மானியத்தில் அனைத்து விவசாய கருவிகளும் கிடைக்கும். அதாவது பவர் டில்லர், ரொட்டவேட்ரு, பேலரு, நெல் நடவு இயந்திரம், இந்த மாதிரி நிறைய மிஷின்கள் வந்து தமிழக அரசு மானியத்திலேயே கிடைக்கிது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் வீடர், மக்காச்சோளம், அதாவது முக்கால் அடி ஒரு அடி வரிசை நடவு பண்ணுற அனைத்து பயிர்களுக்கும் இது வந்து களை எடுத்துக்கக்கூடிய ஒரு சீடர். இதுக்கு பேர் வந்து ஈல்டு மேக்ஸு, மாடல் நம்பர் வந்து VT260. இது பார்த்தீங்கன்னா பேக் ரோட்டரி மாடல் உள்ள சிம்சன் கம்பெனியில் இருக்கிற பவர் வீடரு. இது ரெண்டுமே வந்து அரசு மானியத்துக்கு உண்டான மாடல் தான். அதே போல் வந்து இது வந்து உங்களுக்கு பவர் டில்லர். இது வந்து உங்களுக்கு 40, 50, 70 3 கேட்டகரியில் வந்து இதுக்கு மானியம் கழியுது. மானிய அமௌண்ட் என்னவோ அதை கழிச்சுக்கிட்டே நாங்கள் வந்து டிடி வாங்கிக்கிறோம். இப்போ இது வந்து நடப்பில் வந்து அரசு மானியத்தில் போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அடுத்த மிஷின்ஸை பார்த்துடலாம் வாங்க. இது பூராமே வந்து நம்மளுக்கு வந்து பவர் வீடர் சார், அதாவது களை எடுக்கிற மிஷின்கள். இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கம்பெனியில் இருக்குது. இதுலேயே வந்து டீசலும் இருக்குது, பெட்ரோலும் இருக்குது. இது பூரா வந்து உங்களுக்கு பெட்ரோல் இன்ஜினு, இது வந்து டீசல் இன்ஜினு. இந்த டீசல் இன்ஜினில் வந்து இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, உங்களுக்கு இதில் செல்ஃப் ஸ்டார்டர் வந்துடும், பேட்ரி வந்துடும். நம்ம கொடுக்குறது வந்து கம்பெனி SF சோனிக்கு டாடா பவர் பேட்ரி, அதாவது 24 மாதம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பேட்ரி கொடுத்துட்றோம். அதே போல் வந்து ஸ்ப்ரேயர்ஸ் உங்களுக்கு மேனுவல் 2 லிட்ரு கையில் அடிக்கிற மேனுவல் ஸ்ப்ரேயர்லேருந்து பேட்ரி ஸ்ப்ரேயரு, பெட்ரோல் ஸ்ப்ரேயரு, அதிலே வந்து portable power sprayer, heavy duty 7.5 HP petrol sprayer, எல்லா விதமான ஸ்ப்ரேயரும் இருக்குது. அந்த காலத்தில் அடிக்கிற நம்ம ஆஸ்பி ரேக்கர் ஸ்ப்ரேயர் முத கொண்டு நாங்கள் எல்லாமே வச்சுருக்கோம். இந்த ஸ்ப்ரேயர் பார்த்தீங்கன்னா எங்களுடைய சொந்த தயாரிப்பு பார்த்தா ஸ்ப்ரேயரு. இது தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் துறையினால் வந்து மானியத்துக்கு அங்கீகரிக்கப்பட்ட மாடலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டைம் ஒரு 2 மணி நேரம் சார்ஜ் போட்டோம்னா ஒரு 20 22 டேங்க் வரைக்கும் அடிக்கும். நல்லா வந்து ஹைட்டாகவும் அடிக்கும், ஒரு 20 அடி வரைக்கும் ஹைட்டாகவும் அடிக்கும். இந்த ஸ்ப்ரேயரும் மானியத்தில் வாங்கிக்கிடலாம். அதே போல் வந்து இது பூராமே வந்து பவர் வீடர் தான். நம்ம ஏற்கனவே அங்கே பார்த்தோம்ல பெட்ரோல் டீசலு, அதோட கண்டினியூஷன் தான்.
இந்த வீடரை பார்த்தீங்கன்னா இது எங்களுடைய சொந்த தயாரிப்பு சாரதி I06ன்ற மாடலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரசு மானியத்தில் இப்போ நடப்பில் போய்கிட்டு இருக்கு. இது வந்து பெட்ரோல் இன்ஜினு. இது மானியத்துக்கு இந்த மிஷின் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கிட்டத்தட்ட நிறைய மிஷினு தமிழ்நாடு பூரா விற்றுருக்கோம். இந்த பக்கம் பூராமே வந்து நம்ம வேளாண்மை விளைவிக்கிற பொருட்களை வந்து மதிப்பு கூட்டி சந்தையில் விற்கிறதுக்கு உண்டான பொருட்கள். உதாரணத்துக்கு வந்து நம்ம இது வந்து உளுந்தோட தொலி நீக்கிற மிஷினு. இப்போ நார்மலாக வந்து நம்ம கருப்பு உளுந்தை வந்து அப்படியே விற்றோம்னா ரேட்டு கிடைக்காது. அதை தொலியை நீக்கி விற்றோம்னா கூடுதலாக லாபம் கிடைக்கும். அந்த கருப்பு உளுந்து தொலி நீக்கிற மிஷினு. இது பார்த்தீங்கன்னா நடக்கடையில வந்து ஓடு எடுக்கிற மிஷினு. இது வந்து உங்களுக்கு நெல்லை வந்து அரிசி ஆக்குற மிஷினு. அந்த பக்கம் போட்டோம்னா அரிசி மாவாயிரும். இது வந்து சாப் கட்ரு. இது மிளகா வத்தல் அரைக்கிற மிஷினு. இது வந்து மாட்டுக்கு வந்து குச்சி தீவனம் தயாரிக்கிற மிஷினு. வேளாண் பொருட்களை விளைவிக்கிற விவசாயிகள் கூடுதல் லாபம் படைகிறதுக்கு இப்படி மதிப்பு கூட்டி பொருட்கள் விற்கிறதுக்கு உண்டான அனைத்து கருவிகளும் எங்ககிட்ட கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சொட்டு நீர் பாசனத்துக்கு உண்டான அனைத்து பொருட்களும் என்கிட்ட கிடைக்கும். இப்போ அரசு மானியத்தில் ஒரு பவர் டில்லரோ பவர் வீடரோ வாங்க வேண்டி விரும்புகிற விவசாயிகள் வந்து எங்களை கீழே இருக்கிற எங்களை வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டாக்குமெண்ட்டை மட்டும் அனுப்பணும். அந்த டாக்குமெண்ட் என்னன்னா வந்து விவசாயியோட ஃபோட்டோ, அவரோட ஆதார், கம்ப்யூட்டர் பட்டா, சிறு குறு விவசாயி சர்டிஃபிகேட், அடங்கல், இந்த 5 வேணும். சப்போஸ் ஆதி திராவிட விவசாயிகளாக இருந்தால் அவங்களுக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அவசியம் வைக்கணும். ரெண்டாவது வந்து இப்போ டிராக்டர் இணைப்பு கருவிகளான ரொட்டவேட்ரு, பேலர் போன்றவற்றை வாங்கணும்னா இந்த நான் சொன்ன ஆவணங்களோட டிராக்டரோட ஆர்சியையும் இணைக்கணும். நீங்கள் வந்து இதை நேரில் கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் அலைய வேண்டாம். உங்களுடைய டாக்குமெண்ட்டுகள், நான் சொன்ன டாக்குமெண்ட் அனைத்தையுமே வந்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா எங்கள் ஊழியர்கள் வந்து அந்த மிஷின் என்ன மிஷின் உங்களுக்கு வேணுமோ அதை மானியத்தில் வாங்கி தர்றதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் எடுத்து கண்டிப்பாக அந்த மிஷினை உங்களுக்கு மானியத்தில் வாங்கி தந்துடுவாங்க. நன்றி, வணக்கம்.